ஹாய் வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். கிருஷ்ணகிரி மாவட்டம், தேன்கனிக்கோட்டை வட்டம், மதகொண்டப்பள்ளி வில்லேஜிலேருந்து ஹேமந்த் குமார்னு சொல்லி நானும் அனாஸ் என்ற இந்த தம்பியும் உங்கள் முன்னாடி வந்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா அனாஸினுடைய திறமை வந்து எனக்கு தெரிஞ்ச வேறு விதமாக இருக்குது. மீடியாவில், டிவி சேனல்ஸில் நீங்கள் திருக்குறள், இத்தனாவது திருக்குறள் இப்படி சொல்கிறதெல்லாம் பார்த்துருப்போம். எங்கள் பையன் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா இயரில் வீக் டேஸில் எந்த டேட்டை சொன்னால் வீக் டேஸு கரெக்டாக சொல்லுவான். பையனுடைய முழு விவரத்தை இப்போ பார்க்கலாம். தம்பி, நீ உன் பேர் என்ன?
அனஸ்.
பையன் தம்பி பேர் அனாஸ். எந்த ஸ்கூல் படிக்கிற?
Our Ladies.
எந்த ஊரில்?
இந்த ஊரில்.
மதவாண்டப்பள்ளியில் அவர் லேடிஸ் பிரைமரி ஸ்கூலில். எந்த கிளாஸ் தம்பி?
ஃபோர்த்.
ஃபோர்த்து படிக்கிறான் தம்பி. ஸோ ஃபோர்த்து படிக்கிற தம்பிக்குள்ள எந்த ஒரு அளவுக்கு ஒரு திறமை இருக்குன்றது நீங்களே பாருங்கள். தம்பி, இந்த வருஷம் அக்டோபர் 8ஆம் தேதி எந்த கிழமை வருது?
வெட்னஸ்டே.
இந்த வருஷம் அக்டோபர் 8ஆம் தேதி எந்த கிழமை வருதுன்னு கேட்டதுக்கு புதன்கிழமைன்னு சொல்லியிருக்காரு தம்பி. ஸோ பார்த்துடலாம் வாங்க. December, November, October. October 8ஆம் தேதி புதன்கிழமை கரெக்டாக வந்திருக்கு. ஸோ ஏன்னா நான் நிறைய பேர் இதில் நீங்கள் வந்து நீங்கள் சொல்லியிருப்பீங்கன்னு நினச்சிருப்பீங்க. நிறைய பேர் இதை நீங்கள் சொல்லி கொடுத்துருப்பீங்கன்னு நினைப்பீங்க. இல்லை, இப்போ உங்கள் முன்னாடியே பாருங்கள், இயரை மாற்றுறேன். ஏப்ரல் 2000, ஏப்ரல் வேணாம், மே 2026 இல்லைங்க, ஜூனில் போ, ஜூன் 2026. அடுத்த வருஷம் ஜூன் மாதம் 10ஆம் தேதி எந்த கிழமை வருது?
வெட்னஸ்டே.
சேம் 10ஆம் தேதி வெட்னஸ்டே, அதே கிழமை தான் வருது. 2027க்கு மாற்றலாம். 2027 பிப்ரவரி, 2027 பிப்ரவரி 11ஆம் தேதி எந்த கிழமை வருது?
14ஆம் தேதி.
11.
11.
2027.
27 11. Second month.
February. February 2nd.
February second month 2027 11ஆம் தேதி தேர்ஸ்டே. கரெக்டாக சொல்லியிருக்கான் பையன் பாருங்கள். ஸோ பையனுடைய முழு விவரமும் உங்களுக்கு நான் கூடிய சீக்கிரமாகவே தெரிவிக்கிறேன். பையனை உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நம்ம முன்னேற்றலாம். கான்டாக்ட் பண்ணுங்கள். கான்டாக்ட் நம்பர் சொல்கிறேன். கான்டாக்ட் நம்பர் போல அப்பாக்கா, அப்பாவுடைய நம்பர் சொல்லு.
9095.
9095.
278117.
20 278.
278. 117.
117. அப்பா, பையனுடைய அப்பா நம்பரு. நீங்கள் ஏதாச்சும் இது பண்ணுற மாதிரி இருந்தால் பையனுடைய திறமைக்கு மதிப்பு கொடுத்து அப்பாவுடைய கான்டாக்ட் பண்ணி நம்ம முன்னுக்கு கொண்டு வரலாம். மதவண்டப்பள்ளியில் இருக்கிற அவர் லேடிஸ் பிரைமரி ஸ்கூலில் பையன் ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான். இவனுடைய திறமையை முன்னேற்றலாம்னு சொல்லி நமக்கு சப்போர்ட் பண்ணலாம்.